வணக்கம். முந்தைய வீடியோவில் பேராமீட்டர் அனாலிசிஸில் என்னென்ன பார்க்கணுங்கிறத பார்த்தோம். அதை நம்ம இப்போ எங்கே பார்க்கணுங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.
ஸ்க்ரீனருங்கிற ஒரு ஆப் ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் விப்ரோ ஐடி செக்டாருக்கு கீழே இருக்க ஒரு கம்பெனி. இதோட மார்க்கெட் கேப்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்குது. ஸோ கரண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி அறுபத்தொம்பது ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதோட ஹை ஹை அண்ட் லோ போட்டிருப்பாங்க. ஹை வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் மேலே போயிருக்கு. லோவான ப்ரைஸ் இந்த ஒன் இயருக்குள்ளே வந்து லோவான ப்ரைஸ் வந்து டூ டூ ஃபைவ் அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் ஒரு சில பேராமீட்டர்ஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு லாகின் பண்ணணும். அதை ஆல்ரெடி நான் நிறையா பேராமீட்டர் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான பேராமீட்டர்ஸ் இல்லைன்னா இதில் போயிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்தந்த பேராமீட்டர்ஸ் வரும். ஸோ அதை இங்கே செக் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்தீங்கன்னா அது வந்து இங்கே ஆட் ஆயிரும். நம்ம இம்பார்ட்டண்டான பார்க்குற பேராமீட்டர்ஸ் வந்து E P S, earning per share, ஒரு ஷேர் மூலமாக அவங்க எவ்வளோ ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணுறாங்கிறது. So twelve point nine rupees வந்து ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து price to earning and industrial P E, இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணுவோம். ஸோ அதை P E Ratio வந்து Industrial P E விட கம்மியாக இருக்குன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து நம்ம அண்டர் வேல்யூடுன்னு சொல்லுவோம். அதிகமாக இருக்குன்னா ஓவர் வேல்யூடுன்னு சொல்லுவோம். அதை அதை மட்டும் வச்சுட்டு நம்மளால் அண்டர் வேல்யூவில் இருக்குது ஓவர் வேல்யூ இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அதர் பேராமீட்டர்ஸ் பார்க்கணும். அதே மாதிரி ஆர்ஓஇ அண்ட் ஆர்ஓசிஇ ரெண்டுமே வந்து ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்கணும்னு எதிர்பார்ப்போம். இதுவும் sixteen point six nineteen point ஃபைவ்ல இருக்குது. அது மாதிரி டெஃப்ட் வந்து ஒன்றுக்குள்ளே இருக்கணும், டெஃப்ட் ஈக்விட்டி. ஸோ இது வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் நைனில் இருக்குது. தென் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து எயிட்டிக்குள்ளேயும் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கணும். ஸோ இது வந்து செவன்ட்டி டூ பாயிண்ட் சிக்ஸில் இருக்குது. அதேமாதிரி எஃப்ஐஐ அண்ட் டிஐ வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஸோ எஃப்ஐஐ வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜுக்கு எயிட் பர்சன்டேஜ்க்கு மேலே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டிஐயும் செவன் பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்காங்க. பப்ளிக் நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ் வந்து டென் பர்சன்டேஜ் இருக்காங்க. ஓவராலாக இந்த கம்பெனி பார்த்தோன்னா அனாலிசிஸ்லாம் நல்லா இருக்குது. இந்த மாதிரி Parameter Analysis and share holder அனாலிசிஸில் இப்படி தான் நம்ம செக் பண்ணணும். ஒவ்வொரு கம்பெனியும் செக் பண்ணிவிட்டு அந்த கம்பெனியோட parameter and share holder analysis எந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துட்டு அதை லாங் டேர்மில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாம்.